நடக்க வேண்டும் என்று சொல் நினைக்கிறவர்கள், ஜெபித்து வந்தவங்க எல்லாம் முழங்கால் படிட்டு கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி கூப்பிட போகிறோம். தேவ ஆவியானவர் நம்முடைய மத்தியில இறங்கி வந்து இந்த பகுதி மக்களுக்கு தேவன் நன்மை செய்ய போகிறார். எல்லாம் வாய்களை திறந்து கத்தி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். நம்முடைய மத்தியில் இருக்கிற பாஸ்டர் ரமேஷ் அவர்கள் பகுதி மக்களுக்காக ஜெபிக்க போகிறார்கள். அதற்கு முன்பதாக எல்லாரும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால உம்மை அழைக்கிறோம் அப்பா.
Hallelujah. Praise the Lord.
தகப்பனே, எங்க தேசத்துல, எங்க சீமாத்தானார் பகுதியில நீர் அற்புதம் செய்யும்படி உம்மை அழைக்கிறோம் அப்பா.
Thank you, Jesus. Amen.
தகப்பனே, இந்த கூட்டம் நாங்கள் வெறுமையாய் போகாதபடி இந்த கூட்டத்தினால் இந்த பகுதி மக்களுக்கு நீர் அற்புதம் செய்யணும் என்று உம்மை அழைக்கிறோம்.
Hallelujah, hallelujah. தேவனே
பிதாவே, நீர் எங்கள் மத்தியில் இறங்கி வர கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. தேவ ஆவியானவர் நம்முடைய மத்தியில வரும்படியாய், இந்த ஜெபம் வெறுமையாய் போகாதபடி, இந்த ஜெபத்தினால இந்த பகுதியில தேவன் அற்புதம் செய்யும்படி எல்லாம் முழங்கால் நின்று கைகளை உயர்த்தி கண்ணீர் விட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க.
அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனே உமக்கு ஆமென்.
இந்த ஜெபம் வெறுமையாய் போகக்கூடாது. ஒவ்வொரு மாதம் அநேக சகோதரிகள் சகோதரர்கள் எத்தனையோ நாள் உபவாசம் இருந்து ஜெபித்து இந்த சீமாத்தா நகர் பகுதிக்கு தேவன் அற்புதம் செய்யணும்.
ஆமா,
இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபித்து வந்திருக்கிறார்கள்.
ஆமென், ஆமென்,
இப்ப வருகிற வெயில், வெயிலின் உஷ்ணம் பயங்கரமா இருக்க போகிறதாம், அழிவு வரப்போகிறதாம்.
ஆமென்.
கேட்ட வார்த்தையும் அதிபயங்கரமான அழிவுகள் வரப்போகிறது. தேவன் நோவாவின் குடும்பத்தை காப்பாற்றினது போல இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் காப்பாற்றும்படி தேவன் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அநேகருக்கு வெயில்ல ஒரு பயங்கரமான வியாதி வரப்போகுதான், ஸ்ட்ரோக் வரப்போகிறதாம், ஹார்ட் அட்டாக் மாதிரி ஒண்ணுமே இல்லாம வெயில்ல நின்றுட்டே இருப்பாரு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
திடீர்னு நின்று ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி கீழே விழுந்து மரித்து போனார். அநேக செய்திகள்ல வாசிக்கிறோம், அநேக செய்திகள்ல டிவில லைவா பார்த்திருக்கிறேன்.
ஆமென்.
அநேகர் ஒரு நிமிஷத்துல மரித்து போகிறார்கள்.
ஆண்டவரே
கடந்த நாட்களுக்கு முன்னாடி, ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாங்க டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும் போது பைபாஸ்ல ஆட்டோல தூங்கி கொண்டிருந்த குழந்தை ஆட்டோ ஒரு லாரிக்காரன் தட்டினதுனால குழந்தை எகிரி போய் கீழே விழுந்து அடுத்த நிமிஷம் பின்னாடி வந்த லாரி அவன் குழந்தையோட தலையில ஏத்தி மூளையெல்லாம் செதறி அந்த குழந்தை அதே இடத்துல மரித்து போனது.
ஆமென். ஸ்தோத்திரம். அப்பா,
தேவன் நம்மை காப்பாற்றும்படி, வருகிற அழிவுகளுக்கு இந்த பகுதி மக்களை காப்பாற்றும்படி இந்த வேளையில இந்த மாடியில தேவன் இறங்கி வந்திருக்கிறார். ஆண்டவரை கூப்பிடுங்க. எங்க தேசம், எங்களுடைய சீமாத்தா நகர் பகுதி ஆசீர்வதிக்கப்படணும். ஆபத்திலிருந்து நீர் விடுவிக்கணும். அன்பு தேவனே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் உம்மை அழைக்கிறோம் அப்பா. பிதாவே, உம்முடைய வார்த்தையின்படியே நாங்கள் ஜனங்களை கூட்டி இங்கு ஜெபிக்கிறோம். இந்த ஜெபம் இந்த பகுதி மக்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையணும். சாபங்கள் விலகணும். ஒவ்வொரு வீடுகளிலும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். சாபங்கள் ஒவ்வொரு வீடை விட்டு விலகட்டும் என்று ஜெபிக்கிறோம். பிசாசின் கட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளில் கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். எத்தனையோ பேர் ஆண்டவரே சாத்தானால பாதிக்கப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு திரிகிற நிலையை நீர் அறிந்திருக்கிறீரே. இதோ தேவ கிருபை இந்த வேளையில் அந்த சகோதரன் மேல சகோதரி மேல இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் காப்பாற்றணும் ஆண்டவரே. இந்த சீமாத்தா நகர் பகுதி ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும்.
ஆண்டவரே, பிரிந்திருக்கிற குடும்பங்கள் ஒன்று சேரணும். ஆண்டவரே, பிரச்சனைகள் மாறுபடியாய் உம்மை அழைக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. இந்த பகுதி மக்களுக்கு நீர் அனுக்கிரகம் செய்யணும். இந்த பகுதி மக்களை நீர் காப்பாற்ற வேண்டும். என்ன கவனிக்காதீங்க, எல்லாம் கத்தி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. தேவ ஆவியானவர் இறங்கி வரும்படி ஒவ்வொருவரும் தேவனே இந்த பகுதிக்கு நீங்க அற்புதம் செய்யணும். நாங்கள் வெறுமையாய் ஜெபித்து சாப்பிட்டு போக கூடாது, வெறுமையாய் பாட்டு பாடி போக கூடாது. நாங்க கண்ணீர் விட்டு இந்த பகுதிக்காய் ஜெபிக்கிறோம். நீங்க இந்த வேலையில இறங்கி வந்து ஒவ்வொரு வீடுகளின் கதவை நீர் தட்டணும் அப்பா. சங்காரக்காரன் வராதபடி வீடுகள் அடைக்கப்படணும். ஒவ்வொருவருக்கும் நீர் வேலையை கொடுக்கணும்ப்பா. ஒவ்வொருவருடைய பிரச்சனைகள் மாறட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வியாதி படுக்கைகள் மாறட்டும். வியாதியில கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல தேவ கிருபை இறங்கி வரட்டும் என்று ஜெபிக்கிறோம். தகப்பனே, நீர் இந்த பகுதியில் இறங்கி வாங்க. சீமாதா நகர் பகுதியை நீர் பாருங்கப்பா. வேதனைப்படுகிற ஜனங்களுடைய வேதனைகள் மாற்றுங்க. அவர்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும். பிள்ளைகள் நிமித்தமாய் பெற்றோர், பெற்றோர் நிமித்தமாய் பிள்ளைகள் விடுகிற கண்ணீர்கள் மாறட்டும் என்று ஜெபிக்கிறோம். பக்கத்தில் உள்ள ஒவ்வொரு பகுதிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேசத்துக்கு நீங்க அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இறங்கி வரட்டும். பிதாவே, உம்முடைய கிருபை இறங்கி வரட்டும் என்று ஜெபிக்கிறோம். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பகுதி
உலையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே. உலையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே. கல்வாரி இரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. கல்வாரி இரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி. எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, பிதாவே, ஆராதிக்கின்றோம் இயேசுவே, ஆர்ப்பரிக்கின்றோம் ஆவியானவரே, அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாம் ஆராதனை பண்ணுவதற்கு முன்பாக இந்த பகுதி மக்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் உள்ள ஜனங்கள் ஒவ்வொருவரும் காக்கப்படணும். எத்தனையோ தற்கொலைக்கு நேராய் அநேகர் போய் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ குடும்பங்கள்ல பிள்ளைகள் மனநிலை பாதிக்கப்பட்டு ரோட்ல திரியிறாங்க. எத்தனையோ ஆக்சிடென்ட், குடி வெறியில எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கிறது. அவைகள் எல்லாம் ஒன்று சேரணும். தேவன் இந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் காக்கும்படி வரும்பொழுதே இன்னைக்கு எல்லாரும் முழங்கால் நின்று எல்லாரும் கரங்களை கோர்த்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கிட்ட இந்த பகுதி மக்களுக்காக ஜெபித்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கணும். தேவன் வருகிற உஷ்ண காலத்துக்கு, வருகிற ஆபத்துக்கு இந்த தேசத்தை, இந்த நம்முடைய சென்னை பகுதியை, நம்முடைய மதுரவாயல் பகுதியை, நம்முடைய சீமாத்தா நகர் பகுதியை தேவன் காக்க வேண்டும். அதற்காக கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும் என்று வந்தோம். ஆனா ஒன்பது மணி வரைக்கும் தான் பர்மிஷன் கேட்டிருக்கிறோம். மணி ஒன்பதாக போகுது. இன்னும் ஒன்னு ரெண்டு நிமிடங்கள் தான் இருக்குது. ஆகவே அடுத்த மாதம் இதுக்காக அதிகமாய் முக்கியத்துவம் கொடுத்து ஜனங்களுக்காய் நாம் போராடி ஜெபிப்போம். இப்பொழுதும் கூட ஒவ்வொருவரும் கண்ணீரோடு அந்த பகுதி மக்களுக்காக ஜெபிங்க. நம்முடைய மத்தியில் இருக்கிற பாஸ்டர் ரமேஷ் அவர்கள் முன்பாக வந்து ஜெபிப்பார். எல்லாரும் அவரோட சேர்ந்து ஜெபிங்க. ஆண்டவரே
Thank you Lord. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சர்வ வல்லவரே, உம்மை துதிக்கிறோம். எல்லாம் சேர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாம் ஜெபம் பண்ணலாமே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை, நம்முடைய பகுதியிலே பெரிய அற்புதங்களை செய்யும்படியாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே பாதுகாக்கும்படியாக எல்லாம் சேர்ந்து ஆண்டவருடைய சமூகத்திலே செபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். சர்வ வல்லவரே, உமக்கு நன்றி ராஜா. இரக்கமுள்ளவரே, தயவுள்ளவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே, உமக்கு நன்றி ராஜா. மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டு இருபதுல நீ சொன்னது போல, என் நாமத்தினாலே எங்கு இரண்டு மூன்று பேருமாய் கூடுவார்களோ அவர்கள் நடுவிலே நான் வாசமாய் இருப்பேன் என்று சொன்ன தேவன் பரிசுத்தரே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, கொடுக்கப்பட்ட இந்த ஜெப விண்ணப்பத்திற்காக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒருமனப்படுகிறோம் ஐயா. ஒருமனம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்திலே பெரிய அற்புதத்தை செய்யக்கூடிய தேவனாகிய கர்த்தர் நீர் அல்லவா ஆண்டவரே. நாங்கள் ஒருமனமாய் செபிக்கிறோம் ஐயா. தேவனாகிய கர்த்தர் இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கொடுக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பயங்கரமான வெயிலிலே ஆண்டவரே, உஷ்ணத்திலும் கூட உம்முடைய பிள்ளைகள் தொடப்படாதபடிக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரமும் ஆண்டவர் உம்முடைய புயமும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளுக்கு மறைவிடமாய் புகலிடமாய் இருக்கட்டும் ஐயா. தேவனாகிய கர்த்தர் தாமே இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஒவ்வொருவருக்காக ஆண்டவரே சிறியோர் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே அவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. தேவனாகிய கர்த்தர் மனமிரங்குவீராக. ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தின்படியாய், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னீரே. ஆண்டவரே, இந்த ராஜா பயங்கரமான வெயில் நாளிலும் கூட அப்பாவுக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் ஒருவரும் ஆண்டவரே சேதப்படாதபடிக்கு, பிள்ளைகளுடைய ஆண்டவரே அப்பா சரீரத்திலே பலவீனங்கள் வராதபடிக்கு கர்த்தருடைய கரம் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை தொடட்டும். தேவனாகிய கர்த்தருடைய சமூகம் ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளாய் மூடி மறைத்துக் கொள்வீராக. ஆண்டவரே நன்மையும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும் என்று சொல்லி செபிக்கிறோம் ஐயா. ரிமா சத்து ரஹந்த ராமா ரீக்கன தரிபி அலஹந்தரே. ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாங்கள் தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் முதலாவது என் பாவங்களை மன்னித்து தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் சொன்ன தேவனாகிய கர்த்தர் நீரல்லவோ. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களுடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே எங்களுடைய தேசத்திற்கு க்ஷேமத்தை கொடுப்பீராக. எங்களுடைய சென்னை பட்டணத்திற்கும் தமிழ்நாடு ஆண்டவரே பட்டணத்திற்கு தேவனாகி கர்த்தர் ஆண்டவரே க்ஷேமத்தை கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகபலத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம். எல்லாம் பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால் பிள்ளைகளை விட்டு விலகட்டும் ஐயா. கர்த்தருடைய கரமுடைய பிள்ளைகளை நடத்தட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே சத்துருவின் கிரியைகள் போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகும்படியாய் செபிக்கிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்கு பதினேழின் படியாய் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்னீரே.
ஆமென். எஸ், ஆமென்.
சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் எல்லாம் நிர்மூலமாகட்டும் ஐயா.
தகப்பனே,
இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் நன்மை செய்வீராக. ஒவ்வொருடைய ஆண்டவரே வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கட்டும் ஐயா. யாரெல்லாம் பலவீன மத்தியில் இருக்கிறார்களோ இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை இப்பொழுது அவர்கள் மீது இறங்கும்படியாய் செபிக்கிறோம். ஆவியானவரே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். தகப்பனே உம்முடைய வல்லமை ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இறங்கும்படியாய் செபிக்கிறோம். சுகமும் பலனும் உண்டாகட்டும் ஐயா. கர்த்தர் அப்படி செய்ய போகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் உமக்கு நன்றி ராஜா. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீர் ஆளுகை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you Lord Jesus.
கர்த்தர் ஜெபம் கேட்டபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இந்த ஜெபம் நடக்கிறதுனால இந்த பகுதியில எந்தவித அசம்பாவிதம் நடக்கக்கூடாது.
Hallelujah.
தேவன் எல்லாவற்றையும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய், இந்த பகுதி மக்களை தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
சோத்திரம் சோத்திரம்.
எங்கெல்லாம் வெயில்னால அநேக புது புது வியாதிகள் வரும். ஆனாலும் இந்த பகுதியில இந்த ஜெபம் நடக்கிறதுனால, எல்லாரும் இந்த பகுதிக்காக ஜெபிக்கிறதுனால இந்த பகுதியில எந்தவித வியாதி படுக்கைகள் வராதபடி தேவன் மாற்றி போடும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். எல்லாரும் எழுப்பி நின்று ஒன்று ரெண்டு நிமிடங்கள் தேவனை ஆராதனை செய்ய போகிறோம். ஆண்டவரே, எல்லாரும் கொஞ்ச நேரம் வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறார். எத்தனை பேருக்கு முழு புரிஞ்சதோ புரியலையோ தெரியல. நோவாவின் காலத்துல பெரிய அழிவு வந்தது, பெரிய ஆபத்து வந்தது. ஜனங்கள் எல்லாம் அறிவில்லாமையினால மாண்டு போனார்கள். நாம் அறிவடையும்படியாய் தேவன் நம்மோடு பேசியிருக்கிறார். இந்த நாளிலும் அதே பிரச்சனைகள் வரும், பெரிய ஆபத்துகள் வரும் என்று சொன்னார். நோவாவின் காலையில் காலத்தில் நடந்தது போல சொல்லியிருக்கிறார். அநேக வெயிலுக்கு அநேகர் மரிக்க போகிறார்களாம். எந்த வியாதியும் சரீரத்துல இல்ல, ஆனா வெயில்ல ஒரு விதமான ஆசிட் மாதிரியான தன்மை இருக்க வரப்போகிறது, அதனால அநேகர் மரிக்க போகிறாங்க என்று சொல்லி அநேக இடத்துல சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எலெக்ஷன் வரப்போகுது, அதனால அநேக குழப்பங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இவெல்லாம் எல்லாவற்றிலும் தேவன் நம்மை காக்கும்படி ஆண்டவர் நோவாவின் குடும்பத்தை காத்தது போல மாடியில வந்திருக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்தை காக்கும்படி நம்மோடு பேசியிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தேவனை முன் வைத்து நடக்கணும், அவரை மறந்து போக கூடாது. எப்படி நோவான் தேவனோடு சஞ்சரித்தானோ அது போல ஒவ்வொரு காரியங்களும் தேவனோடு நம்ம பேசும்படி, தேவனோடு சஞ்சரிக்கும்படி, எந்த ஆராதனைகளும் இனி விட மாட்டேன், உம்மை நோக்கி ஒவ்வொரு நாளும் கூப்பிடுவேன், உம்மை மறக்க மாட்டேன்னு எல்லாம் வாய்களை திறந்து சொல்லுங்க. மாடியில வந்துக்கிற ஒவ்வொருவரும் வெறுமையாய் போகாதபடி இதோ தேவ கிருபை உங்கள் தலையில் இறங்க போகிறது. தேவ ஆவியானவர் நம்முடைய மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். நம்ம ஆராதனை செய்யற வேளையில தேவன் ஒவ்வொருவரையும் தொட போகிறாரு. யாரெல்லாம் இந்த வார்த்தைகளை கேட்டீர்களோ, யாரெல்லாம் உண்மையான மனதோட நானும் உம்மை மறந்து அநேக காரியங்கள்ல சீர்கெட்டு போய் போய் கொண்டிருந்தேன், இனி சீர்படும்படி நீர் என்னோடு பேசியிருக்கிறீர். இந்த வார்த்தைகள் எனக்கு இருதயத்தில் கிரியை செய்யட்டும். வருகிற ஆபத்துக்கு தப்பித்துக் கொள்ள நான் உம்மை பிடித்துக் கொள்ளுவேன் ஆண்டவரே. இதுவரைக்கும் எதையோ பிடித்துக்கிட்டு ஆடினேன், இனி நான் உம்மை சஞ்சரி உம்மோட சஞ்சரிப்பேன், நான் உம்மை பிடித்துக் கொண்டு நடப்பேன். வருகிற ஆபத்துகளுக்கு தப்பித்துக் கொள்ளும்படி இனி உம்மை முன் வைத்து நடப்பேன் என்று ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. ஆண்டவர் நம்முடைய மத்தியில் இறங்கி வரப்போகிறார். தேவ ஆவியானவர் வரும்படி அவரை அழைக்கலாம் நாம. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஏசப்பாவை பார்த்து சொல்லலாமா? அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. மீண்டுமாய் அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதோ விலகலப்பா.
ஆண்டவரே, இதுவரை போராட்டங்களிலே, எத்தனையோ போராட்டங்கள் வந்த போதிலும்
உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதோ விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர்.
சொல்லலாமா?
அக்கினியில் நடந்து வந்தோம்,
எத்தனையோ பிரச்சனைகள் எனக்கு எதிராக வந்தது.
இல்லையப்பா.
என்னை நீர் காப்பாற்றி இதுவரைக்கும் நடத்தி வந்தீரே.
நீரை கடந்து வந்தோம், மூழ்கி போகவில்லையப்பா.
எத்தனையோ குழப்பங்கள் வந்தது. நான் மூழ்கி போகாதபடி தேவன் என்னை பாதுகாத்து வந்தீரே.
கிருபை
உங்க கிருபை என்னை விட்டு விலகாமல் இருந்த கிருபைக்கா விலகலப்பா.
பொழுதும் விலகலப்பா.
பிதாவே,
கிருபை
கிருபை என்னை விட்டு விலகாம பாதுகாத்து வந்தீரே.
எங்கள் தேவன் நீர், ராஜா நீர், போற்றிடும்
நீர் எங்கள் தேவன், நீர் எங்கள் ராஜா. எந்த வார்த்தையின்படி உம்மை பின்பற்றி நடப்போம்.
எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். கடலை நீ பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை யோசனையால் தகர்த்தீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை யோசனையால் தகர்த்தீர். கோலியாத்தின் கோஷங்களை நொடியில் வென்று
எனக்கு எதிராக வந்த
கோலியாத்தின்
எங்கள் தேவனோ,
எங்கள்
இயேசுவின் நாமத்தினால கிருபை ஜனங்கள் மேல் இறங்கி
தேவன்
இறங்கி
எங்கள்
இந்த ஜெபம் வெறுமையாய் போகாதபடி வந்த ஒவ்வொரு கிருபை இறங்கட்டும். கிருபை இறங்கி வரட்டும். இறங்கி வருகிறார். வாழ்வில பிரசன்னமாய் இறங்கி வார்த்தைகளை கேட்டவர்களெல்லாம் தீர்மானம் எடுக்கும்படி, உணர்வடையும்படி, உம்மை அண்டிக் கொள்ளும்படி, உம்மை பிடித்துக் கொள்ளும்படியான கிருபை ஜனங்கள் மேல் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வல்லமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆபத்துல காத்தவரே, எங்கள் தேவன், எங்களை விட்டு இதுவரை காத்தீரப்பா. எத்தனையோ நிலைமை வந்த போது, எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போது, நீங்க எங்களோடு இருந்து என் வியாதியெல்லாம் மாற்றி, என் பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி, என்னோடு இருந்தீரே, எனக்கு
போற்றிடும் எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் நீர், எங்கள் தெய்வம் நீர், ராஜா நீர், நாங்கள் போற்றிடும்
பிரசன்னராக இறங்குவார். பிரசன்ன இறங்கி பிரசன்னராக இறங்குவார். பிரசன்னராக இறங்குவார்.
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, தேவை தேவா, அது இப்போ தாரும் தேவா, தேவை தேவா, அது இப்போ தாரும் தேவா, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை,
ஆண்டவர் நம்முடைய மத்தியில் இறங்கி வந்து தொட்டிருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகள் மாறும்படி உங்களை தொட்டிருக்கிறார். தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்தவர்கள் மேல் உணர்வடையும்படியான கிருபையை தொட்டிருக்கிறார். ஒவ்வொரு மேல கிருபையை வைத்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லு, ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பாடுவோம். நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவோம். உமக்கு நன்றி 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 நன்றிப்பா. நீர் எங்கள் மத்தியில வந்தீரோ, உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு இந்த மாடியில உம்முடைய கிருபையை விளங்க பண்ணினீரோ, உமக்கு நன்றி. எங்களுடைய கண்ணீரை துடைத்தீரோ, உமக்கு நன்றி. ஆவியானவர் எங்கள் மத்தியில் இறங்கி வந்தீரோ, நன்றி. இதாரை போல ஆமென். அதிக நேரம் ஆராதனை பண்ணணும், நேரம் கடந்தபடினால இறுதியான ஜெபத்தை எங்களுடைய சகோதரர் செய்வார்.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்மை துதிக்கும்படி நீர் கொண்டு வந்த ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் எங்கள் மத்தியில இறங்கி ஆண்டவரே உமது வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் தொட்டிருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். உமது வல்லமையை விளங்க பண்ணினதற்காய் ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, யாரையெல்லாம் உமது தொடுதலை உணர்ந்தார்களோ அவர்களையெல்லாம் நீர் கரம் பிடித்து நடத்துவீராக. அவர்கள் குடும்பங்களிலே உமது வல்லமை வெளிப்படட்டும் ராஜா. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில உமது வல்லமை வெளிப்படட்டும் ராஜா. உமது கிருபையினால் தொடர்ந்து அவர்களை நடத்துவீராக. வியாதி, பிரச்சனை, பண போராட்டங்கள், எப்படிப்பட்ட பிரச்சனைகளோடு வந்திருக்கிறார்களோ அதையெல்லாம் அறிந்த தேவன் நீர் தொட்ட உடனே அவர்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும்படி கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமது வல்லமை வெளிப்பட்டதற்காய் நன்றி ராஜா. ஆத்துமாவில ஒரு புதிய பலன் வரட்டும், குடும்பத்துல ஒரு மாறுதல் வரட்டும் ராஜா, வாழ்க்கையில ஒரு மாறுதல் வரட்டும் ராஜா. தேவ பிரசன்னம் தொடர்ந்து ஒவ்வொருவரையும் நடத்துவீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் உமது கிருபை இறங்கட்டும் ராஜா. வாலிப பிள்ளைகள் மேல உமது கிருபை வைத்தீரே ஆண்டவரே. சகோதரிகள் மேலே, சகோதரர்கள் மேலே ஒவ்வொருவரையும் நீர் புதுப்பித்து நடத்துவீராக. வார்த்தையினால் உண்டான கிருபைகளினாலே பலப்படுத்துங்க ராஜா. ஆண்டவரே, உமது கிருபையினால் அவர்களை நடத்தி இதோ தீமைக்கு விலக்கி காக்கப்படும்படி, பரலோக ராஜ்யம் போய் சேரும்படி, பரிசுத்த ஒரு வாழ்க்கை வாழும்படி, நியாயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்தருளும். உமது கரத்துல உமது ஜனங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீ இதுவரை நடத்தினதற்காய் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும். எல்லா துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். கர்த்தர் ஜெபம் கேட்டபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
மாடியிலிருந்து அநேகர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு வீடுகள்ல இருக்கிறாங்க. யாரெல்லாம் அந்த சத்தம் தேவன் அவர்களை தெரிந்து கொண்டாரோ அந்த வார்த்தைகள் எல்லாம் அவர்களுக்கு ஆறுதலா இருந்திருக்கும். பிசாசு அவர்களை தொடாதபடி, எரிச்சல் அடையாதபடி இந்த வார்த்தைகள் எல்லாம் யாரெல்லாம் மாடியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாங்களோ அவர்கள் மேலெல்லாம் தேவ கிருபை இறங்கும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஜெபத்தை கேட்டு இந்த பகுதிக்கு தேவன் அற்புதம் செய்யும்படியாக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
எல்லா மகிமையும் கர்த்தருக்கே செலுத்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
அவர். ஆமென்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
ஆசீர்வாதம்.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் மேலே வந்த ஒவ்வொருவரோடும் நம்முடைய ஜனங்களோடும் இந்த பகுதியில வாழ்கிற எல்லா ஜனங்களோடும் கூட கர்த்தர் வருமளவும் தங்கி இருப்பாராக.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென். வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
Praise the Lord.